திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அக்கு பீலை முலாவிலை மூலையோடுப்பு காய்பனி நீர்மயிர் தோல்குடில் அப்பு சீப்புழு ஓடடையார் தசை புறமேவி அத்திப்பால் பல நாடி குழாயல் வழுப்பு சார்வல மேவிலை ஊலை கோலச்சு தோல் குடிலாமதிலே பொறி விரகாலர் சுக்கத்தாழ்கடலே சுகமாமென புக்கிட்டாசை பெணாசை மனாசைகள் தொக்கு தீவினை ஊழ்வினை காலமுடதனாலே துக்கத்தே பரவாமல் சதாசிவ முத்திகே சுகமாக பராபர சொர்க்க பூமியில் ஏறிடவே பதமருள்வாயே. தக்க தோகிட தாகிட தீகிட செக்க சேகன தாகன தோகன தத்த தானன டீ குடடாடுடு என தாளம் தத்தி சூரர் குழாமுடு தேர்பரி கெட்டு கேவலமாய் கடல் மூழ்கிட சத்திக்கே இரையாமெனவே விடு கதிர்வேலா. திக்க தோகன தாவனவே பொரு சொச்ச தாதையர் தாமெனவே திரு செக்கர் பாதமதேபதியா சுதியவை பாட செப்பொற் பீலியுலாமையில் மாமிசை பக்கத்தே குரமாதுடு சீர்பெரு தெற்கு கோபுர வாசலில் மேவிய பெருமாளே.